ஆந்திர மாநிலத்தை புனரமைக்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் என அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஒன்றிய அரசை வலியுறுத்தியுள்ளார். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக பதவியேற்ற பின் முதன்முறையாக டெல்லி சென்ற சந்திரபாபு நாயுடு பிரதமர் நரேந்திர மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா உள்ளிட்ட ஆறு ஒன்றிய அமைச்சர்கள், பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் அரவிந்த் பனகாரியா ஆகியோரை சந்தித்து பேசினார். அப்போது ஆந்திர மாநிலத்தை புனரமைக்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க வேண்டும் என்று அவர் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று சதவீத நிதி பற்றாக்குறை உச்சவரம்பை உயர்த்தி ஆந்திராவை மேலும் கடன் வாங்க அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். புதிய கட்டுமானத்திற்காக சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மூலதனம் வழங்குவதுடன் அமராவதி உட்கட்டமைப்பு மற்றும் போலவரம் பாசன திட்டத்துக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய நாயுடு வலியுறுத்தி உள்ளதாக தெரிகிறது. இத்துடன் துக்கிராஜுப்பட்டினம் துறைமுகத்தை மேம்படுத்த ஒன்றிய அரசின் ஆதரவை சந்திரபாபு நாயுடு நாடியதாகவும் கூறப்படுகிறது. சாலைகள், பாலங்கள், நீர்ப்பாசனம் மற்றும் குடிநீர் திட்டங்கள் போன்ற அத்தியாவசிய துறைகளை இலக்காக கொண்டு மூலதன முதலீட்டிற்காக ஆந்திராவுக்கு சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய சந்திரபாபு நாயுடு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.